திருவடி அப்படின்னா இந்த பிராமணனுங்க பார்த்தீங்கன்னா இங்கே பாதி வழிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆதியில் பார்த்தீங்கன்னா நம்மாலும் கூட இங்கே பாதி எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இறைவனுடைய பாதத்தில் விழும்போது முடி படக்கூடாதான்,
ம். ம்.
தலைமுடி இறைவன் மேலே படக்கூடாது. அதனால் இங்கே முழ முழன்னு வழிச்சு எடுத்துருவாங்க. அது திருப்பாதம் அப்படின்னு பேர். திருனா மூணு, மூணு கால் இல்லை, ரெண்டு கால் தான் இருக்கா எல்லா சாமிக்கும். ஆனால் திருனா கண்ணு, திருப்பாதம்னா கண் பாவை. இதுதான் திருப்பாதம், மூணு கண் உடையவர் இல்லையா?
ம்.
இதை ரொம்ப அழகாக திருவத்தூரில் பட்டினத்தார் சொல்வார். கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு
அருமை, அருமைங்க.
இல்லையா? ஆனால் எல்லாருக்கும் தித்திக்கும்னு சொல்லலை, தொண்டர்களுக்கு தித்திக்குமா. அப்போ எல்லாரும் தொண்டர் ஆனால் எல்லாருக்கும் தித்திக்கும்னு சொல்றாரு. அது எப்படிப்பட்டதான்னா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரிசமமாக இருக்குது. ஆனால் அது எத்தனை கண்ணுடையதா? மூணு கண்ணுடையதா தான். மூணு கண்ணுன்னு இவன் கரும்பு கண்ணுக்கு போயிடறான். கண்டம் கரியது. காக்கா இருக்குது இல்லை, கருப்பு தானே.
ம்.
ஆனால் காக்காவோட அண்டம் கருப்பு காக்கா இருக்குது, அது இன்னும் கருப்பு இல்லை.
ம்.
அதனால் அந்த லிங்கம் கருப்புன்னு சொல்லியிருக்கலாம். அது கருப்பு இல்லையா, கண்டம் கரியாம், அவ்வளோ கருப்பாந்தான்.
ம்.
ஆனால் அது பூமிக்கும் வானத்துக்கும் சரி சமமாக நிற்குது. அதனால் கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்று உடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டர்க்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்பு. இப்படி இருக்குது.
அ அடுத்து என்னுடைய சந்தேகம், இளம் வயது சில காய் தண்ணியும், பழமுமா நல்லா இனிப்பாவும், சுவையா இருக்கிற மாரி, முத்துனதுக்கப்புறம் ஓட விட்டு தனியா நின்னு போது. அது மாரி இந்த ஞானம்ங்கிறது கடைசியா மனிதனின் முற்றிய பக்குவப்பட்ட நிலையா? இல்ல ஒரு மனிதன் அடைய வேண்டிய கட்டாயமான ஒரு பழ பழக்கமா?
இந்த இவ்வளோ ஜனம் வந்திருக்குது.
ம்.
இதே மாதிரி நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது.
ம்.
ஏன்னா அதனால தான் இந்த மாதம் ரெண்டு நாளாக வச்சேன், கூட்டம் சேர்க்கக்கூடாது.
ம்.
இந்த ஊரில் வேறு திருவிழா, போலீஸ் சுற்றிக்கினே இருக்குது.
ம். ம்.
நமக்கே நேற்று வந்து சொல்லிட்டாங்க ரொம்ப கூட்டம் சேர்க்காதீங்கன்னு.
ம்.
அதனால் நான் ரெண்டு நாள் வச்சேன் இந்த மாதம் பௌர்ணமி.
ம்.
அதனால் நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது. இன்றைக்கி ஒரே நாள் வச்சுருந்தா இங்கே இடமே இருந்திருக்காது. ஆனால் இவ்வளோ பேரும் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன? சரி, இங்கே இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் போய் கடவுளை அடைஞ்சிடுவாங்கன்னா ஒருபோதும் அடைய முடியாது.
ம்.
இந்த பாதைக்கு வர்றதுனால என்ன பயன் அவங்களுக்கு நன்மை அப்படின்னா அனுபவம், மனப்பக்குவம்.
ம்.
இது ரெண்டுமே இதில் வந்த உடனே தெரிஞ்சிடும்.
ம்.
சரி, கடவுள் இப்போ நம்ம எல்லாம் உட்காந்துக்கிறோம், கடவுள் திடீர்னு நீங்கள் வந்துட்டார் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ண போகிற?
ம்.
கடவுள் வந்தால் என்ன பண்ண முடியும்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேங்க.
இப்போ அதை நம்ம பண்ணின்னு இருக்கிறோம், சொல்லிங்கிறோம்.
ஆமா.
ஏம்மா அப்புறம் என்னத்துக்கு அந்த கடவுளை பார்த்து என்ன பண்ண போற? அவர் பாட்டுக்கு அவர் போக போறாரு. ஆ அவர்னா ஒரு பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்லேருந்து வந்தாருன்னா ஒரு நூறு பொட்டி எடுத்துன்னு வந்தாருன்னா ஆளுக்கு ஒரு பொட்டியாவது கொடுத்துட்டு போவார். அவரே நம்ம ஏன்னா கொளுத்துவோமா ஏன்னா படையல் போடுமான்னு அவர் பார்த்துங்கிறாரு. அப்புறம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு?
சரிங்க.
ஆனால் இது பார்க்கறதுக்கு நாத்திக மாதிரி இருக்கும் பேசுறதுக்கு. ஆனால் சிந்திங்கோன்னு சொல்கிறேன். நான் நாத்திகவாதி இல்லை, ஆத்திகவாதி. அதே நேரத்தில் அறிவில்லாத ஆன்மீகத்தை பண்ண மாட்டேன், அறிவுபூர்வமான ஆன்மீகம் பண்ணுங்கன்னு சொல்லின்னுக்கிறேன் இல்லையா? அதனால இறைவனை தேடி நீ ஒன்றும் பண்ண போகிறதில்லை, இறைவன் வந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறதில்லை. உன்னை சீர்படுத்திக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். உன் மனம் பக்குவப்படுறதுக்கு இந்த இறை வழிபாடு அவசியம். அந்த மனம் பக்குவப்பட்டால்தான் கடவுளுடைய காட்சி தெரியும், பிறப்பை தவிர்க்க முடியும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அப்போ உன் மனம் பக்குவப்படுறதுக்கு முதல்ல இது. இதை தான் ரொம்ப அழகாக பட்டினத்தார் சொன்னார். அப்பா இந்த யோகமெல்லாம் பண்ணுறதால எதுனா கடவுளை போயிடுவியான்னா ஒருபோதும் போக முடியாதப்பா. சரி, கடவுளை போய் அடைய முடியாததுக்கு நான் ஏன்பா இந்த யோகமெல்லாம் பண்ணணும்னா உன் மனம் பக்குவப்படுறதுக்கு தான். அதனால் சொன்னார், அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வேப்பொன்று கண்டேன், வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார். இவர் சாப்பிட்டேன்னு சொல்ல, இதுதான் அதிசயம். இவ்வளோ சிரமப்பட்டவர் நான் சாப்பிட்டேன்பா நல்லா இருக்குதுப்பான்னு சொல்ல, இவர் அது சாப்பிட்டுச்சான். ஏன் இவர் அது சாப்பிட்டதுன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு இவர் பக்குவம் ஆயிட்டு இருந்தார்
ம்ஹ்ம்.
இல்லையா? அது பார்த்த உடனே அருவருப்பாக போகிற மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம்.
ஆனால் அவர் அது சாப்பிட்ற மாதிரி பக்குவத்தில் இருந்தாலும் அவர் அது சாப்பிட்டுச்சான். அவரை எது சாப்பிட்டது? இறைவன் என்ன சாப்பிட்டான்டான்றார்
சரி, சரி.
இல்லையா?
அருமை, அருமை.
அப்படிப்பட்ட நிலை மனப்பக்குவம் வர்றதுக்கு இந்த ஆன்மீக கிளாஸ் அவசியம். இங்கே கூட என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த மாதம் உபதேசம் வாங்கிட்டேன், இதோட எப்போ வரணும்? மாதம் மாதம் வரணும்னு. ஏன் மாதம் மாதம்? மாதம் மாதம் அவல் பொறி கடையிலே அது உபதேசம் கொடுக்குது. அப்படி கிடையாது. அனுபவம் வராத அடுத்த உபதேசம் கொடுத்தா அது பயனற்றதாக போயிடும்.
ம்.
ஆனால் இந்த கிளாஸுகள் நீ மாதம் மாதம் வரும்போது தான் ஒவ்வொரு ரகசியங்களும் நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால் மாதம் மாதம் வாங்கணுவேன். வர முடியாதவங்களை நான் என்ன பண்ண முடியும்? போய் வண்டி வச்சு எட்டுன்னு வரணும் சொல்லுமா. இப்படி போய் நிற்குமா என் காலம். உலகத்துக்கு ஒருத்தன் தெரியணுன்னா ரெண்டு விஷயம் வேணும், மூணு விஷயம் வேணும். ஒன்று, அவன் பணக்காரனாக இருக்கணும், பணத்தை வச்சு தன்னை உலகத்துக்கு காட்டுவான். இல்லை உன்னை மாதிரி பெரிய படிப்பாளியாக இருக்கணும், அந்த படிப்பை வச்சு உலகத்துக்கு காட்டுவான். அப்படி இல்லைன்னா உயர்ந்த ஜாதியாக இருக்கணும், ஜாதியை வச்சு உலகத்துக்கு காட்டுவான்.
ம்.
இதில் ஒரு கொடுமை, உயர்ந்த ஜாதியில் பிறந்த பாரதியாரை ரெண்டு பேருமே கும்பிட மாட்டான். நாத்திகனும் அவரை வழிபட மாட்டான், ஆத்திகனும் அவரை வழிபட மாட்டான்.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டுக்கும் இடையில நின்னார்.
ம்.
பதில் சொல்லடி சிவசக்தின்னு அம்பலப்பட்டார். அதனால என்ன பண்ணிட்டான் இவன், நாத்திகன் இவர் எடுக்கிறதுல சாமி கும்பிட்றவான்.
ஆத்திக்கு என்ன பண்ணிட்டான், ஜாதிகள் இல்லை அடி பாப்பானார். அடடே இவனை சேர்க்கக்கூடாதுன்ட்டார். ஆனால் ரெண்டு பேரும் வழியை விட்டார். அவர் அனாதையை விட்டார். மீதி பேர்லாம் தூக்கி தள்ளி வச்சு ஒன்றும் தெரியாதெல்லாம் தள்ளி வச்சு நாடிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்றும் ஜாதி இருக்கணும் உலகத்துக்கு காட்டணும். இந்த மூணுமே இல்லாதவமா நான். என்கிட்ட பணமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, படிப்பும் கிடையாது, கை நாட்டு கேஸ் இல்லையா? நான் எங்கம்மா உலகத்தில்.
எல்லா
ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இத்தனா லட்சம் பேர் என்னை கும்பிட்றாங்கன்னு சொன்னால் காரணம் என்னுடைய சொல்.
ம்.
அந்த சொல்லுக்கு இருக்கிற சக்தி வேற எதுக்குமே கிடையாது உலகத்தில். நீ எழுதுனீன்னா கூட பத்து பேர் தான் படிப்பான், பேசுனீன்னா ஆயிரம் பேர் பார்ப்பான். ஆனால் அந்த பேச்சு அவன் மனசை தொடுற பேச்சாக இருக்கணும். நான் பேசவே தெரியும்ன்ட்டு எதையான உளறின்னு கூடாது.
ம்.
அவன் அவன் வாழ்க்கைக்கு, அவன் மனசுக்கு, அவன் தெளிவடையறதுக்கு தேவையான பேச்சா நீ பேசு. அந்த பேச்சு உன்னை உலகத்துக்கு காட்டும். அதுதான் இன்னைக்கு நடந்துக்கின்னு இருக்குது. ஏன்னா இந்த மூணுமே என்கிட்ட கிடையாது. படிப்பு கிடையாது, பணம் கிடையாது, ஜாதியும் கிடையாது. ஏன்னா நான் ஜாதியே நினைக்காதவன். அதனால சொல்லுக்கு வலிமை உண்டு. சுட்டெரிக்கும் சொல்லுன்னா மனுஷனை போய் கொளுத்த வேணாம் இல்லையா, அவனை போய் வெட்ட வேணாம். ஆனால் அவன் சொல் சுட்டுடும். இதுக்கு கொங்கணவர் ஒரு சாட்சி இல்லை.
ம்.
திருப்பதியிலேருந்து இதுக்கு மயிலாப்பூருக்கு வர்றாரு. இந்த கிழவனை பார்க்கலான்ட்டு அந்த கிழவன் வர்றாரு.
ம்.
வர வழியில் ஒரு பறவை பறந்து போயினே, அது கொக்கு.
ம்.
அது போகும்போது எச்சின்னு எடுத்துச்சு, இவர் மேலே விழுந்துடுச்சு. இவர் நிமிந்து பார்த்தா செத்து கீழே விழுந்துடுச்சு. இல்லை, மகானுடைய சொல்லும் மகானுடைய பார்வையும் சுட்டெரிச்சிடும்.
ஆமாங்க. ம். ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் நம்ம சீடர்கள் தனிப்பட்ட முறையில் வீடியோல எல்லாம் பேசுறதில்ல, தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஒரு மந்திரவாதி காய் ஓணும், கத்திரிக்காய் ஓணும், வெத்தலை ஓணும், பாக்கு ஓணும், கருவாடு ஓணும், மீன் ஓணும், தலை ஓணும், இவ்வளோ வச்சு தான்டா அவன் மந்திரம் பண்ண முடியும். ஒரு ஞானி மனமும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிச்சிட முடியும், ஒருத்தனை வாழ வச்சிட முடியும்னு சொல்லுவேன்.
ம். நிச்சயமா.
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் மனமும் கண்ணும் ஒன்றா சேர்க்கணும். சேர்ந்தான்னா அவனை அழிச்சிட முடியும்.
ம்.
அதே நேரத்தில் அழிஞ்சவனை வாழ வச்சிட முடியும். இது மகானுடைய வேலை. அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை.
ம்.
மற்றவெல்லாம் கற்பூரம் கற்பூரம் கொளுத்தி பெரிய பூஜையெல்லாம் போட்டு ஒரு புள்ளையை பிடிச்சி அங்கே வெட்டி அதெல்லாம் போட்டால் தான் மகானுக்கு தேவையில்லை.
ம்.
அது மாதிரி சொல் வந்து வலிமை உள்ளது. சொல்லுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எதுக்குமே கிடையாது. அதனால் சொல்லும் ரொம்ப உலகத்தில் முக்கியம். அந்த சொல் நல்ல சொல்லார், அதான் முக்கியம். எதையோ சொல்கிற எதுவோ சொல்லுவேன்னு சொல்கிற அது பயன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறார், எம்பி எம்பின்னு. ஆன்மீகமே அவருக்கு அடிப்படை என்னன்னு தெரியறதில்லை.
ம்.
இந்த புக்குங்களை படிச்சுட்டே ஒளறி பெரிய ஞானி மாதிரி பண்ணுவார்.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணாது.
ஏன்னா நீ என்ன சொல்கிறியோ அவன் கேட்டு போய் அதை சொல்ல போகிறான்.
ம்.
அப்போது நீ இப்போ உனக்கு தெரியாது, நீ பொய்யை சொ சொன்னீ நான் ஒருத்தங்கிட்ட பத்து பேர்கிட்ட, அந்த பத்து பேரும் பொய்யை தான் சொல்லி போக போகிறான். அப்போது இந்த உலகத்துக்கு உண்மை தெரியாமையே போயிடும்.
சரி.
தெரிஞ்சால் உண்மையை பேசும், தெரியலையா படுத்துன்னு தூங்கும்.
நிச்சயமா.
கெடுதலை பண்ணாதேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சொல்லுக்கு அவ்வளோ வலிமைமா. இன்றைக்கி அமெரிக்காவிலேருந்து இது நம்ம மலேசியாவிலேருந்து ஃபோன் வருது, சாமி மலேசியாவில் ஒவ்வொருத்தருடைய ஃபோன்லேயும் உங்கள் ஸ்டேட்டஸ் தான் அப்படின்ட்டு.
ம்.
சரி, மலேசியாவில் வீடியோ பார்க்குறாங்கன்னு சொன்னேன். நேற்று நைட்டு போனேன் உன் கடைக்கு பால் வாங்கி இன்னும் கொஞ்சம் காய் வாங்கின்னு வரணுன்ட்டு. காரு மடக்கிட்டானுங்க, பைக் எடுத்துன்னு வந்து விட்டு எதிரும் பசங்க எல்லாம்.
ம். ம்.
ஆன்மீகம்னா எப்படி இருக்குன்னா ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஆன்மீகத்தை தேடுவாங்க.
ஆமா.
நம்ம ஆன்மீகம் எப்படின்னா பசங்க, சின்ன சின்ன பசங்கெல்லாம் வண்டியை மடக்கிட்டானுங்க.
ஆமா.
மடக்கிட்டு இறக்கி போட்டோல்லாம் ஏற்றுக்குன்னு இங்கே ஒரு கூட்டமே இருக்கிறோம் சாமி உங்களுக்குன்றாங்க. இதுக்கு காரணம் என்ன? நான் யாருன்னு தெரியுமா? இல்லை நான் என்ன வசதியான நான் தெரியறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னுடைய சொல் அவங்க நெஞ்சை தொட்டுது, அதனால் அவங்க நம்ம மேலே பற்றாகிறாங்க.
ம்.
அப்போது நம்ம சொல்கிற சொல்லு வந்து அடுத்தவங்களுக்கு நல்லதை பயக்கிறதா இருக்கணுமே தவிர தீமை செய்கிற சொல்லாக இருக்கக்கூடாது.